இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது சீட்டு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை ஒலிவடிவில் வழங்குபவர் தீபிகா அருண் அவன் விட்டாத்தானே என்று அழகப்பன் சொன்னான் அவன் பேசிட்டு இருக்கிறத கேட்டேன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரிஞ்சது ஏன் என்று உமையாள் கேட்டாள் அவள் மூக்கை சுழித்தபடி அதைக் கேட்டபோது கண்களில் வந்த மங்கள் அவனுக்கு ஒவ்வாமையை உருவாக்கியது அப்படி அவளை பார்க்கையில் அவன் பார்வையை விலக்கிக் கொள்வது வழக்கம் வீட்டு வேலை நடக்குது லிண்டில் வர வந்தாச்சு கட்டி முடிச்சு ஏவோ போய் பார்த்து சர்டிஃபை பண்ணினாத்தான் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் லோன் கிடைக்கும் அதுக்கு ஒரு மாசம் ஆயிடும் அதுவரை வேலையை நிப்பாட்ட முடியுமா கடனை வாங்கி வேலையை கொண்டுட்டு போக வேண்டியதுதான் என்றான் அழகப்பன் அவன் ஏற்கனவே கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி லோன் பேங்க் ஓடி எல்லாம் வாங்கியாச்சு ராகவன் சார்கிட்ட வட்டிக்கு பணம் கேட்டுட்டு இருந்தான் விட விடமாட்டாரா என்றாள் ரொம்ப கீழே போனா விடுவாரு அது நமக்கு பயங்கர நஷ்டம் என்றான் அவள் அம்மா எடுத்துட்டு வாடின்னு சொன்னாங்க அண்ணாவும் அண்ணியும் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க அண்ணியோட அப்பா ஆஸ்பத்திரியில இருக்காரு திங்கக்கிழமை டிஸ்சார்ஜ் அதுக்குள்ள வேணும் லோன் அது இதுன்னு போனா லேட் ஆகும் எண்பத்தஞ்சு வரைக்கும் போய் கேளுன்னு சொன்னாங்க என்றாள் நாராயணன் கண்டிப்பா எம்பத்தஞ்சுல நிப்பாட்ட மாட்டான் எழுபத்தஞ்சுக்கும் கீழே கூட போவான் ராகவன் சார் கிட்ட வட்டிக்கு வாங்கினா அதுக்கு இருபது மாசம் கணக்கு போட்டா அறுபது அறுபத்தஞ்சு தான் மதிப்பு அப்ப எழுபதுனா கூட அவனுக்கு லாபம்தான் அவள் உதட்டை சுருக்கியபடி ஏதோ யோசித்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள் பிறகு மெல்ல சூப்பர்வைசர் என்றபடி ஃபைல்களை எடுத்தாள் செக்ஷன் சூப்பர்வைசர் முருகேசன் வந்து என்ன என்று சொன்னபடி நாற்காலியில் அமர்ந்து வெற்றிலை பொட்டலத்தை வெளியே எடுத்தார் அவன் ரெஜிஸ்டரை விரித்து என்ட்ரிகள் போட்டுக்கொண்டே அவளை பார்த்தான் அவள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அவன் பக்கத்து இருக்கைக்கு வந்தாள் கிராமத்திலிருந்து நேராக வந்தது போல தோற்றம் காலையில் குளித்துவிட்டு ஈரமான கூந்தலை சீவி பின்னால் சிறு முடிச்சு போட்டிருப்பாள் கூந்தல் திரி தெரியும் புடவை முந்தானையை அள்ளி போட்டிருப்பாள் கணுக்கால் தெரிய கட்டிய புடவைக்கு கீழே ரப்பர் செருப்பு அதில் கட்டை விரல் வெளியே நீட்டியிருக்கும் கையில் நகங்கள் நீண்டு சற்றே தேய்ந்திருக்கும் இத்தனைக்கும் அவள் எம்சிஏ படித்தவள் அவன் பிளஸ் டூதான் அப்பா மஞ்சள் காமாலையில் தவறியதனால் கருணை அடிப்படையில் கிடைத்த வேலை அவளுக்கு வேலையும் ஒன்றுமே தெரியவில்லை அவனிடம்தான் எல்லாவற்றையும் கேட்டாள் ரெஜிஸ்டர்களையும் ஃபைல்களையும் தூக்கிக் கொண்டு அவன் அருகே வந்து நின்று இது என்ன சார் இப்படி போட்டிருக்கு என்றாள் விரல் சுட்டி இது ஒண்ணுமே புரியல சார் என்றாள் அவன் அவளுக்கு படிப்படியாக விளக்கினான் அவளுக்கு கவனிக்கும் வழக்கம் மிக குறைவு நினைவில் நிற்பதும் குறைவு ஆகவே திரும்பத் திரும்ப சொல்லிக் கொடுக்க வேண்டியிருந்தது அவன் அருகே அவள் நிற்கையில் அவள் தலையில் தேய்த்திருந்த காய்ச்சிய தேங்காய் எண்ணெயும் முகப் பவுடரும் வியர்வையுடன் கலந்து மணம் வீசின காற்றில் அவள் புடவை அவன் மேல் பட்டது அவன் பெரும்பாலும் அவளை நிமிர்ந்து பார்க்காமலேயே அவளிடம் பேசினான் ஆனால் அவன் மனம் அவளை கொண்டிருந்தது அவள் சென்று தன் இருக்கையில் அமர்ந்த பின் அவளை ஓரக்கண்ணால் பார்த்தான் அவள் அவன் மனதில் ஓரக்காட்சியாகவே பதிந்திருந்தாள் கண்ணத்தின் பூமயிர் புறங்கழுத்தின் மயிர் பிசிறுகள் சிறிய காதில் அசையும் தங்க தொங்கட்டான் சற்றே மழுங்கிய மூக்கு மென்மையாக படிந்த கருஞ்சிவப்பு நிறமான உதடுகள் கழுத்தின் மடிப்புகளில் ஈரக்கோடு அவள் கல் வைத்த மூக்குத்தி அணிந்திருந்தாள் முதலில் அவனுக்கு அது கிராமியத்தனமாக தெரிந்தது பிறகு அவளுடைய அடையாளமாக ஆகியது அதன் பின் பிடிக்க ஆரம்பித்தது அவள் சருமம் அத்தனை மெருகுடன் இருப்பதை பற்றித்தான் அவன் எண்ணினான் அந்த வயதில் அப்படித்தான் இருக்குமா என்ன அவன் அத்தனை கூர்ந்து எந்த பெண்ணையும் பார்த்ததில்லை அவன் பார்ப்பது அவளுக்கும் தெரியத் தொடங்கியது அவள் சட்டென்று திரும்பி அவன் கண்களை சந்தித்தாள் அவன் பதறி கண்களை விலக்கிக் கொண்டான் அவள் அவனிடம் பேசும்போது மிகச்சிறிய புன்னகை ஒன்றை அளித்தாள் அது அவனுக்கு மட்டுமே ஆனது வெளியே அவனை பார்க்கையில் மெல்ல புன்னகைத்து தலை குனிந்து நடந்து சென்றாள் ஒருநாள் அவன் வழக்கம்போல டிஃபன் பாக்ஸை எடுத்து மேஜை மேல் வைத்து சாப்பிடத் தொடங்கும்போது அவள் அவன் அருகே ஒரு வாழையிலை கீற்றில் எதையோ வைத்தாள் வாழைக்காய் பொரியல் அவன் திடுக்கிட்டு அவளை பார்த்தான் அவள் புன்னகைத்தாள் அவனதை சாப்பிட்டபோது படபடப்பாக உணர்ந்தான் சாப்பிட்டு முடித்து கை கழுவி வந்தபின் அவன் அவளை பார்க்காமல் அமர்ந்து குமுதத்தை எடுத்து வாசித்தான் அவள் நான் வச்சதாக்கும் என்றாள் அவன் திடுக்கிட்டு என்ன என்றான் வாழக்கா பொரியல் அவன் ம் என்றான் மூச்சு திணறுவது போல் உணர்ந்தான் நல்லா இருக்கா என்றாள் அவன் மீண்டும் திடுக்கிட்டு ஆமா என்றான் அவன் எப்போதுமே உணவை பாராட்டி எதையும் சொன்னதில்லை பிடிச்சிருக்கா என்றாள் அவன் ஆமா என்றான் அதன்பின் அவள் அவனுக்கு தினமும் ஏதாவது கொண்டு வந்தாள் தன் வீட்டைப் பற்றியும் ஸ்நேகிதிகளைப் பற்றியும் சொன்னாள் அவர்கள் காதலிப்பதாகவோ திருமணம் செய்து கொள்வதாகவோ பேசிக்கொள்ளவில்லை ஆனால் அது இயல்பாகவே உறுதியாகியது அலுவலகத்தில் எல்லாருக்குமே தெரிந்திருந்தது வந்த நாள் முதல் அவள் ஸ்ரீனிவாசனிடம் சீட்டு போட்டுக் கொண்டிருந்தாள் அவனிடம் ஒருமுறை நீங்க சீட்டு போடலையா என்று கேட்டாள் இல்ல பிடித்தம் போக வர்றது குடும்ப செலவுக்கே சரியா போகுது சந்திரா இந்த வருஷத்தோட காலேஜ் முடிச்சிருவா அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவு கம்மியாகும் பாப்போம் என்றான் அவ்வளவு செலவாகுதா என்ன என்று அவள் கேட்டாள் அவன் செலவு கணக்கை சொன்னான் அவள் அவன் சொல்லச் சொல்ல குறித்து கொண்டாள் செல்போனுக்கெல்லாம் இவ்வளவு செலவா என்றாள் உமையாள் நீங்க சந்திராகிட்ட பேசி கொஞ்சம் செலவை குறைச்சிக்க சொல்லுங்க சுடிதார் ஒண்ணு தச்சா நாலஞ்சு டாப்ஸ் மட்டும் எடுத்தா போறோம் சிக்கனமா இருக்கணும்ல அவன் குடும்ப செலவை முழுக்க அவளிடம் அளிப்பான் அவள் கணக்கு பார்த்து சொல்வாள் அவனுக்கு பி எஃப் லோன் எப்போதும் இருந்தது கோஆபரேட்டிவ் லோன் அதற்கு மேலாக அப்பாவின் சேமிப்பை கொண்டுதான் சரஸ்வதியை திருமணம் செய்து கொடுத்தான் அவளுக்கு இன்னமும் சீர் செய்து கொண்டிருந்தான் மொத ஒரு வருஷம் செய்யறதுதான் சீர் மத்தபடி அது ஒரு சாதாரண சடங்குதான் எல்லா வருஷமும் தீபாவளிக்கு புடவை எடுத்துக் கொடுக்கணும்னு இல்ல என்று உமையாள் சொன்னாள் அவன் வீட்டுக்கும் அவள் நாலைந்து தடவை வந்திருக்கிறாள் அப்போது சந்திராவிடம் சிரித்து சிரித்துத்தான் பேசினாள் ஆனால் அவள் போன பின் அம்மா கொஞ்சம் கெட்டியான பொண்ணுடா சாமர்த்தியம் ஜாஸ்தி பாத்துக்க நீ எழுச்சவாய் மோனையே அதான் சொல்றேன் என்றாள் அப்பதான் ஜோடி சரியா இருக்கும் என்றாள் சந்திரா போடி என்ற அம்மா சந்திராவை திட்டினாள் சிஏஓ அழைப்பதாக குமார் வந்து சொன்னான் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் கேட்டிருந்தார் அவன் ஃபைல்களுடன் மாடிக்குச் சென்று அவரை பார்த்தான் அவர் அவனிடம் பேசுவதற்குள் பல முறை போன் பேசினார் ஆகவே ஆரம்பத்திலிருந்தே திரும்பத் திரும்ப சொல்ல வேண்டியிருந்தது ஒரு வழியாக வேலை முடிந்து அவன் திரும்ப ஒன்றரை மணி நேரம் ஆகிவிட்டது அவன் அவளைப் பற்றித்தான் கொண்டு வந்தான் ஒரு லட்சத்தை எழுபதுக்கும் குறைவாக எடுப்பது வீண் நாராயணன் விட்டுக் கொடுக்காமல் அவளால் எழுபத்தைந்தாயிரத்துக்குத் தள்ளி எடுக்க முடியாது அக்கவுண்ட் செக்ஷனில் அவள் நாராயணனிடம் பேசிக் கொண்டிருப்பதை அவன் கண்டான் ஜன்னல் வழியாக கடந்து போன போது ஒரு கீற்று போல் தெரிந்தது அந்தக் காட்சி அறைக்குள் அவர்கள் இருவரும்தான் நாராயணன் கேஷியர் ஆகையால் தனி அறை அழகப்பன் உடலெங்கும் பரவிய படபடப்புடன் நின்று அவள் பேசுவதை கவனித்தான் அவள் கையால் வாயை பொத்திக் சிரித்தாள் உடலெங்கும் சிரிப்பின் அசைவு நாராயணனின் முகம் மலர்ந்திருந்தது அவன் மிகவும் வெட்கியது போலவும் கள்ளத்தனம் கொண்டது போலவும் தோன்றினான் உமையாள் கையை தாழ்த்திய போது முந்தானை சரிந்தது அவள் எடுத்து மேலே போட்டாள் அவன் நெஞ்சு படப்படக்க அப்படியே படியிறங்கி நேராக கேன்டீன் சென்றுவிட்டான் நெடுநேரம் என்ன ஏது என்று தெரியவில்லை ரங்கராட்டினத்தில் சுற்றி இறங்கியது போல இருந்தது பின்னர் மிகப்பெரிய களைப்பு வந்து அவன் மேல் படிந்தது அழுகை அழுகையாக வந்தது மேலே போய் அவளை பார்ப்பதை பற்றி நினைத்தே பார்க்க முடியவில்லை ஏன் சார் உங்க செக்ஷன் சூப்பர்வைசர் இல்லையா என்று கேன்டீன் சாமுவேல் கேட்டான் இருக்காரு என்று அவன் கிளம்பி மேலே சென்றான் ஒவ்வொரு படியாக ஏறினான் உடல் எடை கூடியிருந்தது அவ்வப்போது கைப்பிடியை பிடித்துக் கொண்டு நின்றான் மூச்சு வாங்க தன் இருக்கையை சென்றடைந்தான் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, இது தீபிகா அருணுடன் கதையோசை